அன்புக்கு ஏங்குற நிறைய பேரை நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்படி இவங்க அன்புக்கு ஏங்குறதுக்கு என்ன காரணம்? சின்ன வயசுல அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய அன்பு அவங்களுக்கு வந்து சரியான அளவுல வந்து கிடைக்கல அப்படின்னா அவங்க இந்த மாதிரி இருக்க அன்புக்கு எப்பவுமே ஏங்கிட்டு இருக்கவங்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வாழ்க்கை ஃபுல்லா அவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணுமா? அன்புக்கு ஏங்கிக்கிட்டே தான் இருக்கணுமா? தன் மீது கருணை இல்லாத ஒருத்தன் வந்து இன்னொருத்தர் மேல வந்து கருணை செலுத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி நம்ம மேல நமக்கு கருணை இல்லாம அன்பு இல்லாம போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சரியா இல்லை அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால எப்படி நம்மளை நேசிக்க முடியும்? ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறவங்க கூட காதலிக்கிற மாதிரி பாசாங்கு தான் செய்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அன்புக்கான முதல் படி அப்படின்னா, இதுல இன்னும் ஒரு எக்ஸாம்பிளும் சொல்றாரு. ஒரு ரோஜா பூ ஏன் அழகா இருக்கு அப்படின்னா அது வந்து தாமரை பூவா மாற முயற்சி செய்யலையாம். ஒரு தாமரை பூ ஏன் அழகா இருக்கு அப்படின்னா அது வேற ஏதோ ஒரு பூவா மாற முயற்சியே செய்யலையாம். அதனாலதான் அது ரொம்ப அழகா இருக்காம். கருணை நமக்குள்ள வராத வரைக்கும் நான் வாழ்ந்தேன், நான் சரியா வாழ்ந்தேன், இப்படி எதையுமே நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. வணக்கம். silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம கூட இருக்க சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அன்புக்கு ஏங்குறவங்களா இருப்பாங்க. யாராவது அவங்கள புண்படுத்தினாலோ இல்லை நிராகரிச்சாலோ அவங்கள கஷ்டப்படுத்தினாலோ அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அவங்கள விட்டு விலகவும் மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க பின்னாடியே போய் கெஞ்சிட்டு அழுதுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி அன்புக்கு ஏங்குற நிறைய பேரை நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்படி இவங்க அன்புக்கு ஏங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வயசுல அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய அன்பு அவங்களுக்கு வந்து சரியான அளவுல வந்து கிடைக்கல அப்படின்னா அவங்க இந்த மாதிரி இருக்க அன்புக்கு எப்பயுமே ஏங்கிட்டு இருக்கவங்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இந்த மாதிரி அன்புக்கு ஏங்குறவங்க அப்ப எப்பயுமே அன்புக்கு ஏங்கிக்கிட்டே இருக்க வேண்டியது தானா? ஏன்னா அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில அதே மாதிரி ஒரு குழந்தை தன்மையோட நம்ம வந்து அம்மா கிட்ட இருந்து அந்த அன்பை வந்து திரும்பி நம்ம வந்து பெற முடியாது இல்லையா? அப்ப வாழ்க்கை ஃபுல்லா அவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணுமா? அன்புக்கு ஏங்கிக்கிட்டே தான் இருக்கணுமா? இந்த ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். இதுக்கான பதிலை osho அவர்கள் திடீர் இடியோசை அப்படின்ற ஒரு புத்தகத்துல வந்து ஒரு கேள்விக்கான பதிலா சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அன்புக்காக ஏங்கி தன் வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கவங்க இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியே வர்றது, எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கருணை நோய் தீர்க்க வல்லது. தன் மீது உள்ள கருணை, அதே மாதிரி மற்றவங்க மீது உள்ள கருணை, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி osho கிட்ட ஒரு சொற்பொழிவுல வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த கேள்விக்கான பதிலாக osho என்ன சொல்றாரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கருணை அப்படின்றத பற்றி osho சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தன் மீது கருணை இல்லாத ஒருத்தன் வந்து இன்னொருத்தர் மேல வந்து கருணை செலுத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம உலகம் வந்து ஒன்ன நீ நேசி அப்படின்னு நமக்கு சொல்லித்தரவே இல்லை. புனிதர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம் வந்து தங்கள் மேலே ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டு மற்றவங்க மேலே வந்து அன்பு செலுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி நம்ம மேலே நமக்கு கருணை இல்லாமல் அன்பு இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்பவுமே இந்த உலகம் வந்து நம்மளை கண்டனம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீ இப்படி இருந்தால் அப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படி ஏற்றுக்காம நம்மளை மாறி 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 இருக்க சொல்லுது. இப்போ நம்ம எப்படி இருக்கோமோ அதை விட்டுட்டு இன்னொரு மாதிரி நம்மளை மாற சொல்லும் போது நம்ம எப்பயுமே வந்து நம்ம சரியா இல்லை அப்படின்ற ஒரு உணர்வுலையே நம்ம வந்து இருப்போம். நம்ம சரியா இல்லை அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கும்போது நம்மளால எப்படி நம்மளை நேசிக்க முடியும்? நம்ம மனசு முழுவதும் நமக்கு வந்து வெறுப்பு தான் வந்து நிறைஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, மற்றவங்களை நேசிக்கிற மாதிரி நம்ம வந்து பாசாங்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உள்ளுக்குள்ளே வெறுப்பு இருக்குது, நம்ம பாசாங்கு செய்கிறோம் வெளியில் நம்ம வந்து அன்போடு இருக்கிற மாதிரி. இப்படி இருக்கிறதுனால தான் கொஞ்ச நாளில் வந்து நமக்குள்ள பிரச்சனைகள் வந்துடுது. அன்பு முழுவதுமாக இல்லாததுனால ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறவங்க கூட காதலிக்கிற மாதிரி பாசாங்கு தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தந்தை வந்து பையனை நேசிக்கிறதா சொல்கிறாரு, அம்மா வந்து பொண்ணை நேசிக்கிறதா சொல்கிறாங்க, கணவன் வந்து மனைவியை நேசிக்கிறதா சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மேலோட்டமான ஒரு அன்பு மாதிரி தான் இருக்குது, உள்ளே இருந்து அடி ஆழத்துலேருந்து அன்பு இருக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இருக்கிறதுனால தான் இந்த உலகம் முழுவதும் வந்து அன்பை பற்றியே பேசிகிட்டு இருக்கு. அன்பை பற்றி அவ்வளோ கவிதைகள் வருது. இந்த கவிதைகள்லாம் வந்து ஒரு இழப்பீடுகள் மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்மளால் அன்பு தான் செலுத்த முடியல, நம்ம கவிதையாவது எழுதுவோம் அப்படின்னு எழுதுகிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எதை தவற விடுறோமோ அது வந்து கவிதையாக வெளிவருது, அது வந்து பாடல்களாக வெளிவருது, நாவல்களாக வெளிவருது, திரைப்படமாக வெளிவருது. ஆனால் அன்புக்கான முதல் படியே இன்னும் எடுத்து வைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அன்புக்கான முதல் படி அப்படின்னா, நீ எப்படி இருக்கிறியோ முதல்ல அப்படியே உன்னை ஏற்றுக்கோ. நீ இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு இந்த உலகம் நம்மளை பார்த்து எல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீ ஒன்றை பாரு, நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே முதல்ல உன்னை ஏற்றுக்க ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அன்பு செலுத்துறதுக்கான முதல் படியா. இப்படி நம்மளை நம்ம முழுசாக நம்ம ஏற்றுக்கும் போது, அப்பாடா நம்ம வேறு யாராவும் மாற வேணாம், நம்ம எதையும் சாதிக்க வேணாம், நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே அந்த ஃப்ளோலேயே நம்ம போகலாம் அப்படின்ற போது நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குமா, ரொம்ப ஓய்வாக நம்ம வந்து உணர்வோமா. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள ஒரு கள்ளம் கபடமற்ற தன்மை வருமா, ஒரு குழந்தை தன்மை. அந்த கள்ளம் கபடமற்ற தன்மையில தான் நம்ம மேலே நமக்கு அன்பும் கருணையும் வந்து வருமா. அந்த நிலையில நம்ம ரொம்ப மகிழ்ச்சியோட மனநிறைவோட இருப்போமா. அப்போ வந்து இறைவன் வந்து நம்மக்கிட்ட நீ யாராவது மாற ஆசைப்படுறியா அப்படின்னு நம்மள்ட்ட ஒரு கேள்வியை முன் வச்சா நம்ம இறைவனை பார்த்து கேட்போமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, நான் வந்து மன நிறைவோட நிம்மதியோடு இருக்கிறேன், என்னை வந்து இப்படிலாம் அதா மாத்துறேன் இதா மாத்துறேன்னு என்னை வந்து தொல்லை பண்ணாத, தயவு செஞ்சு போன்னு சொல்லி இறைவனே வந்தால் கூட நம்ம திருப்பி அனுப்பிச்சிருவோமா. இதில் இன்னும் ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறாரு. ஒரு ரோஜா பூ ஏன் அழகாக இருக்குது அப்படின்னா அது வந்து தாமரை பூவாக மாற முயற்சி செய்யலையாம். ஒரு தாமரை பூ ஏன் அழகாக இருக்குது அப்படின்னா அது வேற ஏதோ ஒரு பூவாக மாற முயற்சியே செய்யலையாம், அதனால தான் அது ரொம்ப அழகாக இருக்காம். அதாவது கன்க்ளூஷனாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்றை நீ ஏற்றுக்கும் போது உனக்கு எந்த ஒரு போட்டி எதுவும் இல்லை இல்லையா, யாராக மாறணும் அப்படின்றது. அதனால் நீ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்ப, உனக்குள்ளே வந்து கருணை ரொம்ப அதிகமாகும். அப்படி கருணை அதிகமாகிறதுனால நீ மற்றவர்கள் மேலேயும் நீ வந்து கருணையாக இருக்க ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையையும் உணவு நேரத்தையும் osho வந்து கம்பேர் பண்ணுறாரு. அதாவது வந்து காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு நம்ம வாழ்க்கையை வந்து மூணாக பிரிக்கிறாரு. இப்போ காலை உணவை நம்ம வந்து சரியாக சாப்பிடலை, இல்லை தவற விட்டுட்டோம் அப்படின்னா மதிய உணவு நேரத்தில் நம்ம ரொம்ப வந்து உணவு மேலே பற்றோடு இருப்போமா. இப்போ மதிய உணவையும் நம்ம வந்து தவற விட்டுட்டோம் அப்படின்னா இரவு நேரத்தில் ரொம்ப வந்து உணவுக்காக நம்ம வந்து ஏங்குவோமா. இப்படி உடலுக்கு வந்து இந்த உணவு அப்படின்றத பற்றி சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆன்மாவுக்கு உணவாக இருக்கிறது வந்து அன்பு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு குழந்தை முத முதல்ல தாய்கிட்ட வந்து பால் குடிக்கும்போது அந்த தாயோட பால் மட்டும் உணவாக நமக்கு போகிறதில்ல, தாயோட அன்பும் வந்து சேர்ந்து போகுது. இப்போ ஆன்மா வந்து எப்படி கண்ணுக்கு தெரியாதோ அது மாதிரி அம்மாவோட அன்பு வந்து கண்ணுக்கு தெரியாதான். உடல் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பால் வந்து கண்ணுக்கு தெரியும். தாயோட அன்பு, கருணை, கதகதப்பு இது எல்லாமே வந்து இந்த பாலோட கண்ணுக்கு தெரியாத பகுதிகளாம். அந்த மாதிரி தாய்கிட்டேருந்து கிடைக்கிற அந்த பால் இருக்கு இல்லையா, அதை வந்து காலை உணவுன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த காலை உணவு, அந்த காலை உணவோட என்ன நமக்கு போகுது? அன்பு, கருணை எல்லாமே உள்ளே போகுது இல்லையா. ஸோ நம்ம அந்த காலை உணவை நம்ம தவற விடும்போது இளைஞனாக மாறணும்னா அவன் வந்து ரொம்ப அன்புக்கு ஏங்குறவனாக மாறிடுவான். அப்படி இருக்கிற ஒரு மனிதன் வந்து காதலில் பொறுமையே இல்லாமல் இருப்பானா. இதனால தான் சிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா காதலுக்கு வந்து நிறையா பொறுமை தேவை. இந்த மாதிரி அன்புக்கு ஏங்குற மக்கள் வந்து நிறையா கஷ்டப்படுறதை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அவங்க தவற விட்ட அந்த அன்பு வந்து திரும்ப கிடைக்கவே கிடைக்க போகிறதில்ல. தாய் குழந்தை அப்படின்ற அந்த உறவுல வந்து தாய்கிட்ட இருந்து கொடுக்கப்படுது அன்பு, குழந்தைகிட்டேருந்து வந்து திருப்பி வந்து எதுவும் வந்து கொடுக்க முடியாது. ஒரு புன் சிரிப்பை வேணால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி அன்பை தவற விட்டவங்க வந்து தன்னுடைய இளமை பருவத்தில் வந்து தான் தேடுற பெண்கிட்ட வந்து ஒரு தாய் அன்பை வந்து தேடுவாங்க. ஆனால் ஒரு பெண் வந்து அந்த நேரத்தில் காதலனை தான் தேடிட்டு இருப்பாங்க, மகனை தேடிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் வந்து முரண்பாடு வருது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போ வந்து தாயோட அன்பு, கருணை, அரவணைப்பு இதெல்லாம் சரிவர கிடைக்கல ஒருத்தருக்கு அப்படின்னா இளமை பருவத்தில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுக்கு என்னதான் தீர்வு? அந்த தீர்வையும் வந்து osho சொல்கிறாரு. osho என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நடந்து முடிஞ்சதை வந்து இப்போ நம்ம மாற்ற முடியாது. நம்மளுடைய தாயாரை வந்து நம்ம இப்போ மாற்ற முடியாது. இப்போ நம்மளால் செய்ய முடிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னா விழிப்புணர்வோடு இருக்கிறது மட்டும்தான். அதாவது நமக்கு என்ன நடந்துச்சு, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம எப்படி இப்போல்லாம் நடந்துட்டுருக்கோம், நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்குது அப்படின்றத குறித்த ஒரு விழிப்புணர்வு. இதையெல்லாம் நம்ம கவனிக்க ஆரம்பித்தோம், நம்மளுடைய செயல்களை எல்லாம் கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு அற்புதம் நிகழும். அப்படி நம்ம கவனிக்கும் போது நம்ம எதையெல்லாம் தேடணுமோ, எதுக்கெல்லாம் பொறுமை இழந்து இருந்தோமோ, எதுக்கெல்லாம் வருத்தப்பட்டோமோ அது எல்லாம் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்குமா. நம்ம ரொம்ப ஆழ்ந்த உணர்வு நிலையில் இருக்கும்போது மட்டும்தான் இதெல்லாம் நம்மளை பிடிச்சிட்டு இருக்குமா. ஸோ நம்ம விழிப்புணர்வு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தோன்னா இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிரும். இது எப்படி நடக்குது அப்படின்னா, நீ விழிப்புணர்வோடு இருக்கும்போது நீ வந்து முதிர்ந்தவனாக மாறிடுற அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து நம்ம உணர்வு நிலையில் இருக்கும்போது நம்ம எதையெல்லாம் தவற விட்டோமோ அந்த இடத்துலையே நம்ம இருப்போமா.
இப்போ நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்ம வந்து அந்த வயதை விட்டுட்டு இப்போ உண்மையிலேயே நம்ம என்ன வயதில் இருக்கோமோ அந்த மெச்சூரிட்டிக்கு, அந்த ஒரு முதிர்வுக்கு நம்ம வந்து வந்துருவோமா? ஒரு குழந்தை வந்து தன்னுணர்வோடு இருக்கிறது இல்லை இல்லையா? அப்போது முதிர்ச்சி அடையாமல் பக்குவம் அடையாமல் இருக்கிறதுனால தான் நம்ம அந்த நிலையிலேயே நம்ம வந்து இருக்கிறோம், அந்த வருத்தத்தோடையே இருக்கிறோம், நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையேன்ற ஒரு ஏக்கத்தோடையே இருக்கிறோம். ஸோ முதிர்ச்சி, பக்குவம் இதெல்லாம் நமக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இளம் வயதில் என்ன வருத்தங்கள்லாம் இருந்ததோ அது எல்லாம் வந்து நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிருமா. இப்படி நம்ம மாற மாற நமக்கு வந்து நமக்குள்ள அன்பு அதிகமாகும், மகிழ்ச்சி அதிகமாகும், நன்றி உணர்வு அதிகமாகும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தியானத்துக்குள்ளே வரலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி நமக்குள்ள கருணை வர ஆரம்பிக்கும். நமக்குள்ள கருணை வந்துருச்சு அப்படின்னா நம்ம மற்றவங்க மேலேயும் கருணை செலுத்த ஆரம்பிப்போம். இந்த கருணை நமக்குள்ளே வராத வரைக்கும் நான் வாழ்ந்தேன், நான் சரியாக வாழ்ந்தேன், இப்படி எதையுமே நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒருத்தருக்கு, ஒரே ஒருத்தருக்கு கருணை மலர்ந்துருச்சு அப்படின்னா அவருக்கு எதிராக இருக்கிற ஒரு பல கோடி மக்கள் வந்து குணப்படுத்தப்படுவாங்களாம். இப்படி படிப்படியாக மலர்ற அந்த கருணை தான் வந்து நோய் தீர்க்க வல்லது அப்படின்னு சொல்லி osho கன்க்ளூட் பண்ணுறாரு. இளமையில தவற விட்ட அன்பு அப்படின்ற விஷயத்த எப்படி கருணையாக மாற்றி எல்லாரையும் குணப்படுத்துறது அப்படின்னு சொல்லி osho சொல்லியிருக்க இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.